அனைவருக்கும் <tweak> வணக்கம் <tweak> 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 மக்கள் மனதில் நீங்கா இடம் இடம்பெற்றிருக்கும் மதுரை வீரனுக்கு எங்கள் மஞ்சள் வீரனின் படக்குழு சார்பாக ஆழ்ந்த இரங்கல்களையும் அனுதாபத்தங்களையும் தெரிவித்துக் கொண்டேன் திரு விஜயகாந்த் ஐயா அவர்கள் மிகுந்த ஆளுமை மிக்கவர் அவருடைய வரலாறை எண்ணி பார்த்தால் வியப்பாக உள்ளது புதுமுக இயக்குநருக்கு வளர்ந்த நடிகர்கள் வாய்ப்பு தருகின்ற இடத்தில் ஐம்பத்தி நான்கு புதிய இயக்குநர்களுக்கு வாய்ப்பு அளித்துள்ளார் இது ஒரு மிகப்பெரிய ஆளுமைத்தன்மை மிக மிக அனலைசிங் கப்பாசிட்டி உள்ள மனிதர் திரு விஜயகாந்த் ஐயா அவருடைய மறைவு மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது அன்னாருக்கு இனிய ஆழ்ந்த இரங்கல்களை மஞ்சளிகரம் படம் கொடுக்காத சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றிகள் இல்லை ஐயா வந்து ரொம்ப தங்கமான மனுஷரு அவரோட ஃபோட்டோ அந்த சிரித்த முகத்தோடு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு வருத்தமாக இருந்துச்சு ஸோ உலகத்திலேயே மிகப்பெரிய தானம் வந்து அன்னதானம் தான் ஸோ அதுலேயே தலை சிறந்து விளங்கின ஒரு உண்மையாகவே ஸோ அதை பார்த்து நம்மளும் கற்றுக்கணும் ஸோ ரொம்ப நன்றிங்க சார் கற்றுக்கணும்னு சொல்லுங்க சார் நீங்கள் இனிமேல் இந்த மாதிரியான அன்னதானங்கள் தொடருவீங்களா நான் ஆல்ரெடி பண்ணிட்டு தான் தான் இருக்கும் நிறையவே கண்டிப்பாக பண்ணிகிட்டே தான் இருக்கணும் இன்னும் இந்த ஃபாஸ்டே பண்ணுவோம் இந்திய காலையில் ஒரு மணிக்கு தான் சார் சொன்னாங்க

கேப்டன் ஐயா வந்ததுலேருந்தால் நல்ல நல்ல ஃபுட்ஸே கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் அப்படி பார்க்கும்போது மிகப்பெரிய தானம் இல்லை அன்னதானம் அது கர்ணன் ஐயா பண்ண விஷயம் ஸோ கர்ணன் கூட இறந்து சொர்க்கத்துக்கு போகும்போது ஃபர்ஸ்ட்டு கிட்டே இருக்குமா நாரதர்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்லுவாங்களாம் இந்த ஆள்கட்டி வரல வாயில் வச்சுக்க சொல்லுவாங்க எதனாலன்னு சொல்லி கேட்கும்போது அன்னதானம் கூடத்துக்கு வழி சொல்லுவாங்களாம் ஸோ அந்த வரலுக்கே அவ்வளோ பவர் அதிகமாக ஸோ அப்படி இருக்கும்போது அன்னதானம் பண்ண மனுஷன் தானே ரொம்ப பிடிக்கும் ஸோ அவர்கிட்ட வந்து நீங்கள் இந்த விஷயம் தானே வேற என்ன அந்த ஒரு துணிவுண்ணா நல்ல ஒரு துணிவு சிரியஸா அதுவும் அது உங்ககிட்டயே சொல்ற மாதிரி ஐயோ அதுதான்

ஸோ வந்து வெளியிருக்கிற ஹார்ட்வேரை வந்து பாத்துட்டீங்கன்னா நாங்க வெளியிருந்து இம்போர்ட் பண்றோம் நாங்க அதை ட்ரேட் பண்றோம் அப்படி இருக்கும்போது அந்த ஹார்ட்வேரை யாரு வேணா வாங்கலாம் நீங்க கூட பை பண்ணலாம் உங்களுக்கு ஒரு முந்நூறு யூனிட் வேணும்னா நீங்களும் வாங்கலாம் அதாவது முன்னூறு முந்நூறு பீசஸ் வேணும்னா நீங்களுமே வாங்கலாம் சோ அதனால தெரியாம கேள்வி கேட்கக்கூடாது அதான் அதோட உங்களோட உங்களுக்கு எவ்வளவு என்ன அதனால உள்ள இருக்கிற சாஃப்ட்வேர் எங்களோட சாஃப்ட்வேர்

பட் நல்ல விதமாக போட்டால் எங்களுக்கு சந்தோஷம் தான் ஒன்றுமே தெரியாமல் இந்த டப்பா ஒரே மாதிரி இருக்கு இந்த டப்பா ஒரே மாதிரி தான் எங்களுக்கு சிரிப்பு தான் வரும் நாங்கள் ட்ரேட் பண்ணுறோம் நாங்களுமே மேனுஃபேக்சரிங் யூனிட் பண்ணலாம் ஆனால் மேனுஃபேக்சரிங் யூனிட் பண்ணால் ஒரு நாளைக்கு குறைஞ்சது இருபத்தஞ்சாயிரம் டிவைசஸ் பண்ணணும் நாங்கள் பண்ணுறது இப்போ ஆஃப்லைன் செல் இப்போ தான் இன்னை அதாவது நேற்று இன்னிலேருந்து தான் ஆன்லைன் செல்லையும் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சாயிரம் பீசஸ்லாம் நான் இந்தியா ஃபுல்லாக தரணும் அப்படி இருந்தா தான் என்னால் இருபத்தஞ்சாயிரம் பீசஸ் தர முடியும் அப்படி இருக்கும்போது நான் ட்ரேட் தான் பண்ணணுமே தவிர மேனுஃபேக்சர் பண்ணி மாட்டிக்க கூடாது அதே மாதிரி க்ளோஸ் கணக்கில் நான் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது எந்த ஒரு கம்பெனியுமே இன்னொரு கம்பெனி சார்ந்து தான் இருக்கும் உம் அதுதான் இந்த விளக்கம் அவ்வளவுதானே சரி நன்றி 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 நாடு கோரனாறு கோரான